மில்லு ஆரம்பிக்கிறாங்கனாக்கா ஒரு எட்டு மாதம், அந்த எட்டாவது மாதத்தில் ஆரம்பிக்கிறாங்கனாக்கா ஆறு மாதம் தொடர்ந்து கண்டினியூவாக ஓடும்.
எட்டு மாதம்.
மைலேஜ் நல்லா கன்சிஸ்ட் தருது, டீசல் கன்சிஸ்ட் தருது, வேலைக்கு நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்ச டிராக்டரு ஹெச்எம்டி Mahindra டர்போ.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
பேர் வந்து சொந்த ஊர் வந்து லக்னாயம்பட்டி சார்.
ஓகேண்ணா
நான் டிரைவராக ஒர்க் பண்ணுறது வந்து பொன்பருப்பு, வட பொன்பருப்பு.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா Mahindra வில் அர்ஜுன் அல்ட்ரா ஒன் பார்த்தீங்கன்னா six nought five D I பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம் சார்.
இந்த டிராக்டர் எடுத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
இது எடுத்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷம்.
ஓகேண்ணா, அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது. ஓகேண்ணா. என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்துறீங்கண்ணா?
எல்லா வேலைக்கும் பயன்படுத்துக்குங்க.
எல்லா வேலைக்கும் பயன்படுத்துறீங்க.
விவசாயத்துக்கு, லொட்டரேட்டருக்கு, உழவுக்கு, லோடுக்கு, அனைத்து வேலைகளும் பயன்படுத்துது.
இப்போ பார்த்தீங்கன்னா லோடு இழுத்து வந்துருக்கீங்க. அதிகபட்சமாக நீங்கள் எத்தனை டன் வரைக்கும் இழுத்து வந்துருக்கீங்க?
நான் அதிகபட்சமாக லோடு ஏற்றுறது இருபதுக்குள்ளே ஏற்றுவேன். இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஏற்றுவேன்.
ஓகேண்ணா. ஸோ ஓகேண்ணா. இப்போ ரொட்டவேட்டுக்கெலாம் இந்த டிராக்டர் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ மைலேஜ் தருதுண்ணா?
மைலேஜ் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து மூன்றரை ஓடுதுங்கண்ணா.
மூன்றரை.
மூன்றரை ஓடுதுங்க மணிக்கு.
ஓகேண்ணா. இப்போ இதே கலப்பிக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிறீங்களா?
ஆ
கலப்பி யூஸ் பண்ணிக்கிறீங்க. ஸோ ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வருஷம் அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி முப்பத்தி ரெண்டு வருஷம், முப்பத்தி மூணு வருஷம் ஃபீல்டில்
ஓகே. நீங்கள் என்னென்ன டிராக்டர்லாம் ஓட்டியிருக்கீங்கண்ணா?
எல்லா வண்டியும் எல்லா வண்டியும் டிராக்டர் பொறுத்த அளவுக்கு எல்லா மோட்டாரில் எல்லா வண்டியும் ஓட்டிருக்கேன்.
எல்லா வண்டியும் ஓட்டுறீங்க. ஓகேண்ணா.
எல்லா லாரி, டிராக்டரு, எல்லாம் டெம்போ, அதெல்லாம் ஃபோர் ஒன் செவன் எல்லாம் க கம்ப்ளீட்டாக ஓடும்.
உங்களுக்கு பிடிச்ச டிராக்டர்னா எந்த டிராக்டர் சொல்லுவீங்க?
எனக்கு பிடிச்ச tractor H M T Mahindra turbo Swaraj.
okay. ம் ஓகேண்ணா. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த டிராக்டர் மைலேஜ் வந்து ரொம்ப கம்மியாக தருதுன்னா எந்த டிராக்டர் சொல்லுவீங்க உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டர்போ டர்போ கம்மியாக கொடுத்துருக்கலாம்.
டர்போ கம்மியாக தருதுன்றீங்க. இல்லை ட ஆனால் டர்போனாலே மோஸ்ட்லி டீசல் வந்து அதிகமாக குடிக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை ஓரளவுக்கு அதெல்லாம் வந்து ரோடு பொறுத்து இருக்குது. லோ லோடு எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி ஏற்றுறமோ அந்தளவுக்கு தான் நமக்கு டீசல் கன்சிஷன்.
ம்
லோடு அதிகமாக ஃபுல் லோடு இருந்துச்சுனாக்கா லோடு அதுக்கு தகுந்த மாதிரி டீசல் ஓடும்.
ஓகேண்ணா.
எந்த வண்டியுமே ஹெச்எம்டி பொறுத்தளவுக்கு, டர்போ பொறுத்தளவுக்கு.
ம் இப்போ உங்கள் ஊரில் அதிகபட்சமாக என்ன டிராக்டர்ண்ணா இருக்குது?
எங்கள் ஊரில் அதிகபட்சமாக பார்க்க போனீங்கன்னாக்கா Mahindra ஹெச்எம்டி சுராஜி.
Mahindra ஹெச்எம்டி தான். இது பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆச்சுண்ணா. இன்றைய மார்க்கெட்டுக்கு இது நீங்கள் விற்கணும்னு போனால் எவ்வளோ ரேட்ண்ணா வரும்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு விற்கணுன்னு போனோன்னாக்கா எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சு ரூபா கம்மி இல்லாத வரும்.
அஞ்சு ரூபா கம்மியாக இல்லாமல் வரும். ஓகேண்ணா. இப்போ லோடெலாம் இழுத்துருக்கும் இந்த வண்டி ஃப்ரண்ட் யாராவது தூக்குங்களா அந்த வண்டிலாம்?
அதெல்லாம் எந்த விதமான மாற்றமே கிடையாது. லோடு தூக்கிறது போகிறது எந்த இதுவும் இல்லை.
ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா சர்வீஸ்லாம் போனீங்கன்னா சர்வீஸ்லாம் போனால் எவ்வளோ செலவாகும் இந்த டிராக்டருக்கு?
சர்வீஸ்லாம் பார்க்க போனோன்னாக்கா ஒரு ஆறு ரூபா வந்துடும்.
ஆறு ரூபாய்க்கிட்ட வரும். ஓகேண்ணா. மற்றபடி வேறு எதனா ச ஏன்னா பிரச்சனைகள் வந்துருக்கு டிராக்டரில்?
பிரச்சனைகள்லாம் அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் ஓட்டுறது பொறுத்து இருக்குது, வேலைக்கு தகுந்த மாதிரி.
ம் ஓகேண்ணா. இப்போ இந்த மில்லு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெச்எம்டி டிராக்டர் மட்டும் தான்.
ஹெச்எம்டி தான் அதிகம். ஹெச்எம்டி, Mahindra, அதுக்கு தகுந்த மாதிரி செவன் டபுள் டபுள் ஃபைவ் வரும்.
ம் ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெச்எம்டி. ஓகேண்ணா. இப்போ இந்த மில்லில் ஒரு நாளைக்கு எத்தனை டிராக்டர்ண்ணா வருங்க?
குறைஞ்சபட்சம் கணக்கு பண்ணினாக்கா ஒரு இரநூறு வண்டிக்கு மேலே வரும்.
ஒரு நாளைக்கு இரநூறு.
இரநூறு இரநூத்தம்பது வண்டி.
ஓகேண்ணா. இது எந்த சீசனில் வரும்? எந்தெந்த டைம்லேருந்து எந்த டைம் முடியும்?
அதாவது வந்து மில்லு ஆரம்பிக்கிறாங்கனாக்கா ஒரு எட்டு மாதம், அந்த எட்டாவது மாதத்தில் ஆரம்பிக்கிறாங்கனாக்கா ஆறு மாதம் தொடர்ந்து கண்டினியூவாக ஓடும்.
எட்டு மாதம். ஓகேண்ணா. இப்போ எப்போ தொடங்கினாங்க?
ஒன்பதாவது மாதம் தொடங்கினாங்க.
ஒம்பது மாதம் தொடங்கினாங்க. ஓகேண்ணா. இப்போ திரும்ப இந்த ஆறு மாதம் ஓடுவோம்.
ஆ ஆறு மாதம் கண்டினியூவாக ஓடும்.
ஓகேண்ணா. இப்போ இது முடிச்ச உடனே இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லோடுக்கு மட்டுமே தான் பார்த்தீங்கன்னா டிராக்டர் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ மற்ற டைமில் டிராக்டரு வேலை எந்த வேலை கிடைக்குதோ, உழவு வேலையோ ஒரு மற்ற வேலையோ எல்லா வேலைக்கும் யூஸ் படும்.
மித்த மற்ற டைமில் என்னென்ன பண்ணுவாங்க அந்த டிராக்டர்லாம்? ம்.
எல்லாத்துக்கும் போயிடுவாங்க.
ஓகேண்ணா.
முடிஞ்சதுனாக்கா வீட்டில் தான் நிற்கும்.
ம்.
வேலை இருந்தால் வேலைக்கு போயிடுவாங்க.
ஓகேண்ணா. இப்போ ஹெச்எம்டி டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒன் டைம் தான் பார்த்தீங்கன்னா பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க.
அது ஆளை பொறுத்து, கொஞ்சம் இருக்கிறவங்க டக்குன்னு பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னாக்கா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க.
ம். ஓகேண்ணா.
அது எந்த அளவுக்கு முறையாக பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணோன்னா நல்லா இன்ஜின் லைஃபும் வரும், நல்லா முறையாகவும் இருக்கும் அது.
ஓகேண்ணா. சரிண்ணா. ஓகேண்ணா. இப்போ எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவல் பற்றி ரொம்ப நன்றிண்ணா.
சரி, ஓகே.